Tenth maths second chapter exercise two point எயிட்டில் seventh sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். மூணு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் டுவெல் ப்ளஸ் எக்ஸட்ரா எவ்வளோ thousand five hundred thirty six என்ற பெருக்கு தொடரின் கூடுதல் காண்க. இப்போ நமக்கு ஒரு தொடர் கொடுத்துட்டாங்க பெருக்கு தொடர் வரிசையில். இங்கே நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? தொடரின் கூடுதல். இப்போ பெருக்கு தொடரின் கூடுதல்னாவே ஃபார்முலா நமக்கு தெரியும், T N equal A R power n minus one. சரிங்களா? இதில் இந்த மாதிரி ப்ளஸ் பாருங்க கொடுத்துருக்க மதிப்பு இது வந்து என் கிடையாது, டிஎனோட மதிப்பு. சரிங்களா? இதில் வந்து தொடரின் கூடுதல் காணுங்கன்னா எண்ணிக்கை என் வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு முதல் உறுப்பு எடுப்போமா? முதல் உறுப்பு என்ன? முதல்ல இருக்கிறது மூணு. அப்போ ஏ வந்து மதிப்பு மூணு. அடுத்து பொது விகிதம். பொது விகிதம் என்னும்போது T two divide by T one சொல்லுவோமா? டி டூவோட மதிப்பு என்ன? ஆறு. டி ஒன் என்ன? மூணு. கேன்சல் பண்ணால் ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு. பொது விகிதம் ஆறு மதிப்பு என்ன? இரண்டு. இப்போ எண்ணிக்கை என்னோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ கொடுத்துருக்கிற ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு வந்து டிஎனோட மதிப்பு. அப்போ இங்கே டிஎன் ஈக்குவல் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறுன்னு எடுத்து எழுதிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது நமக்கு என் மதிப்பு கிடைக்குமா? இப்போ டிஎன் எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? மூணு இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? ரெண்டு அடுக்கு என் மைனஸ் ஒன்று வருமா? இப்போ இங்கே மூணு பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் சின்ன வகுத்தில் வருமா? இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு வகுத்தல் மூணு வரும் ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு என் மைனஸ் ஒன். இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு, ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு எவ்வளோ வரும்? ஐநூற்றி பன்னெண்டு வருமா? ஐநூற்றி பன்னெண்டு ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு என் மைனஸ் ஒன். சரிங்களா? இப்போது ஐநூற்றி பன்னெண்டு ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு என் மைனஸ் ஒன்று இருக்குது. இப்போ அடுக்கில் தான் நமக்கு என் மைனஸ் ஒன்று இருக்குது. இப்போ இந்த ஐநூற்றி பன்னெண்டு மாற்றிக்கலாமா? அதே போல் அப்போது ஐநூற்றி பன்னெண்டு இதை ரெண்டில் வகுக்கலாமா? இப்போ ரெண்டு ரெண்டு நாலு மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து மீதி ஒன்றா, பன்னெண்டு எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் ரெண்டால் வகுக்கலாமா? ஒரு ரெண்டு ரெண்டு, அஞ்சில் ரெண்டு ரெண்டு நாலா மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் ரெண்டில் வகுக்கும் போது அடுத்து பன்னெண்டில் ஆறு ரெண்டு இருக்கா? ஆறு ரெண்டு பன்னெண்டு, இங்கே இல்லை நாலு ரெண்டு எட்டு. மறுபடியும் ரெண்டால் மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலா, திரும்ப ரெண்டால் ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. திரும்ப ரெண்டால் எட்டு ரெண்டு பதினாறா, திரும்ப ரெண்டு. அடுத்து பாருங்க நாலு ரெண்டு எட்டா, திரும்ப ரெண்டு வகுக்கலாம், ரெண்டு ரெண்டு நாலு, திரும்ப ஒரு ரெண்டு ரெண்டு. மொத்தம் எத்தனை ரெண்டு இருக்குது நமக்கு?
ஒன்பது ரெண்டு இருக்கா? அப்போ இந்த ஐநூற்றி பன்னெண்டை வந்து எப்படி எழுதலாம்? ரெண்டின் அடுக்கு ஒன்பதுன்னு எழுதலாமா?
இங்கிருந்து பத்து மணிக்கு மேலே தான் ரொம்ப நேரம் படுத்துட்டு படுத்துட்டு மயக்கமாக இருக்குது.
ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு என் மைனஸ் ஒன். இப்போ நமக்கு அடுக்கை மட்டும் எடுத்து நம்ம சமப்படுத்தும் போது ஒன்பது மைனஸ் என் மைனஸ் ஒன்று வருமா? இந்த மைனஸ் வந்து போச்சுன்னா ப்ளஸ் ஒன்னாக மாறும். அப்போ ஒன்பது ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் என். ஒன்பதையும் ஒன்றையும் கூட்டினா பத்து. அப்போ என்னோடய மதிப்பு என்ன? பத்து நமக்கு கிடச்சிருச்சு. இதை வச்சு தொடரின் கூடுதல் கண்டுபிடிக்கலாமா? ஃபார்முலா நமக்கு தெரியும். தொடரின் கூடுதல் போது S N equal A into R power n minus one divide by R minus ஒன்னா. இப்போ எஸ் என்னோட மதிப்பு என்ன? பத்து ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? முதல்ல நம்ம எடுத்து எழுதிட்டோம் மூணு. ஆரோட மதிப்பு என்ன? இரண்டு அடுக்கு என்னோட மதிப்பு பத்து மைனஸ் ஒன்று டிவைட் பை ஆரோட மதிப்பு என்ன? மூணு. ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்று வருமா? ஈக்குவல் மூணு இன்ட்டு இப்போ ரெண்டை பத்து தடவை பெருக்கணும். அப்போ பத்து தடவை பெருக்கும்போது என்னாகும்? நமக்கு ஆயிரத்தி இருபத்தி நாலு கிடைக்குமா? மைனஸ் ஒன்று. ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு பத்து தடவை பெருக்கும்போது நமக்கு என்ன? ஆயிரத்தி இருபத்தி நாலு வரும். ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று ஈக்குவல் மூணு. ஆயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று கழிச்சிட்டிங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி மூணா? இல்லை ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். இப்போ பெருக்கலாமா? மூணு மூணு ஒன்பது, மூணு ரெண்டு ஆறு, இங்கே ஜீரோ இருக்குது. இப்போ ஜீரோன்னும் போது நமக்கு வந்துட்டு ஜீரோவோட பெருக்கணும் ஜீரோ வருமா? ஜீரோ ஒரு மூணு மூணு. அப்போ என்ன நமக்கு? எஸ் பத்து ஈக்குவல் மூணாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அப்போ தொடரோட கூடுதல் எவ்வளோ? மூணாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இதில் பாருங்கள், கூடுதலுக்கு பதிலாக எண்ணிக்கை இல்லைன்னா வந்து இப்போ என் உறுப்பு.
டாலமா.
ஏன்னா நம்ம என் கண்டுபிடிக்கிறது தான் இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? T N equal A R power n minus one. சரிங்களா? இங்கே மாற்றிக்கோங்க.